ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் கஷ்டங்களை போக்கி நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளி கொடுக்க உன் அப்பன் சிவபெருமான் ஈசன் வந்திருக்கிறேன் தங்கமே. இந்த பதிவை முழுமையாக கேள் என் செல்லமே. என் அன்பு பிள்ளையே, ஏன் எப்பொழுதும் உன்னையே நீ தேவையில்லாமல் வருத்திக் கொள்கிறாய்? நீ உன்னுடைய வாழ்க்கை என்னும் கடலில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை உன் அப்பா நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்துமே மாறும். உனது எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறப் போகின்றது. எல்லாமே தவறாகத்தான் நடக்கின்றது. நான் நினைப்பதோ ஒன்று, நடப்பதோ மற்றொன்று என்று நினைத்து நீ வருத்தம் கொள்ளாதே தங்கமே. உன் அப்பா நான் இருக்கிறேன். நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன்னுடைய நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ வளர்ச்சி அடைந்து உன்னுடைய வாழ்வில் நிச்சயம் வெற்றி பெறப் போகின்றாய். கவலைப்படாமல் இரு. உன்னுடைய இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் உன்னை சுற்றி இருக்கும் எதிரிகள் அல்ல, உன்னை சுற்றி இருக்கும் சொந்த உறவுகளால் மட்டுமே நீ இவ்வளவு பிரச்சனையை உன்னுடைய வாழ்க்கையில் சந்திக்கின்றாய். நீ அனைவரிடத்திலும் நம்பிக்கையாக இருக்கின்றாய். ஆனால் அவர்களோ உன்னிடம் காரியம் ஆகும் வரைதான் பழகுகிறார்கள். காரியம் முடிந்த பின்பு அவர்கள் வேலையை அவர்கள் பார்க்க தொடங்குகிறார்கள். நீதான் அவர்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள், அவர்கள் என்னை கஷ்டப்படுத்தி விட்டார்கள் என்று புலம்பி தவிக்கிறாய். என் தங்கமே, கோபம் அதற்காக வேண்டாம். உனக்காக அனைத்தையும் நான் ஏற்பேன். என்னுடைய அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது. உன்னிடமிருந்து உனக்கு தேவையில்லாத உறவுகளை மட்டுமே நான் விலக்கி வைக்கப் போகின்றேன். உன்னுடைய மனம் அப்பொழுதுதான் தெளிவாகும். நீ இழந்த அனைத்தையுமே மீண்டும் நீ பெறத்தான் போகிறாய். என் செல்ல பிள்ளையான உனக்கு எந்த குறைவும் ஏற்படாமல் நான் பாதுகாப்பேன். உன்னுடைய வாழ்க்கை வண்ணமயமாக போகின்றது. உன்னை ஒவ்வொரு நிமிடமும் நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் எதற்கும் பயப்படாதே. என்று நீ என்னை தஞ்சமடைந்தாயோ அன்று முதல் இன்று வரை உன்னை நான் பாதுகாத்துதான் வருகின்றேன். சிலர் உனக்கு பின்னால் உன்னை பற்றி கேலியாக பேசுவதை நினைத்து நீ வருத்தமாக இருக்கிறாய். ஒன்றை நன்றாக புரிந்து கொள். அவர்கள் விமர்சனம் செய்யும் காரணம் உனக்கு தெரியுமா? உன்னுடைய தரத்துக்கு வர முடியாத பொழுது, உன்னிடம் இருப்பது போன்று அவர்களிடம் இல்லாத பொழுது, உன்னை துன்புறுத்தி அது முடியாத பொழுதுதான் அவர்கள் இப்படியெல்லாம் செய்கிறார்கள். நீ உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களை பார்க்கத்தான் போகிறாய். அதனால் இவர்களை நினைத்தெல்லாம் நீ மனம் வருந்தாதே. நீ மகிழ்ச்சியாக வாழப்போவதை அவர்களும் பார்க்கத்தான் போகிறார்கள். முதுகில் குத்துபவர்களைக் கண்டு நீ வேதனை கொள்ளாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும். யாராக இருந்தாலும் அறம் என்பது ஒன்றே. பல்வேறு முகங்கள் அதற்கு இல்லை, ஒரே முகம்தான். அந்த முகத்தை தான் உன் அப்பா நான் உன்னிடம் பார்க்கின்றேன். உனது நேர்மை உன்னை நிச்சயம் வழி நடத்தி செல்லும். உனக்கான அனைத்தும் கூடிய விரைவில் உனக்கு கிடைக்கும். என்னுடைய முழுமையான அருளால் உன்னை நிச்சயம் நான் ஆசிர்வதிப்பேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். என்னுடைய பரிபூர்ண அருள் உனக்கு எப்பொழுதும் உண்டு. என் பிள்ளையே, உனக்கான தேனான செய்தியை தான் உன் அப்பா நான் கொண்டு வந்துள்ளேன். உனது துயரங்கள் அனைத்தும் விரைவில் ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது. தேவையில்லாமல் உன்னுடைய கண்களை நீ கலங்க வைக்காதே. மகிழ்ச்சியாக இரு. நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் நீ கலங்கி நிற்காதே. என்னை மீறி உனக்கு எதுவும் நடக்கப் போவதில்லை. உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வரவழைத்தேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நீ கலங்காமல் இரு. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு என்ன வேண்டும்? வேண்டியதை நீ எடுத்து செல். எனது கோவில் வாயிற் கதவுகள் உனக்காக எப்பொழுதும் திறந்திருக்கும். எது உனக்கு வந்து சேர வேண்டுமோ அது உன்னிடத்தில் தானாகவே வந்து சேர்ந்துவிடும். அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உன்னுடைய வாழ்க்கையில் உயரக்கூடிய கால நேரம் வந்துவிட்டது. நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு. உனது கர்ம பலன்கள் விலகப் போகின்றது. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று நீ உயரப் போகின்றாய். உன்னை இன்று வழிநடத்தி செல்லும் ஆசான் நான். நித்தியப்படி வழங்க நான் சற்று தயங்கி தயங்கி யோசித்து நின்றால், சற்று யோசித்துப் பார், என்ன நடந்திருக்கும்? நீ கேட்டு நான் செய்ய வேண்டிய அவசியமில்லை என்ற சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மறக்கக்கூடாது. உனக்காக நான் எல்லாம் செய்கின்றேன். என்னையும் எப்பொழுதும் நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கின்றேன், கலங்காமல் இரு. உனது கண் முன்னால் தான் நான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய செயல்களில் மாற்றத்தை கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை காண நீ துடிப்பாய். அப்பொழுதுதான் நான் உன் கண் முன்னே தோன்றும் பொழுது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய வாயடைத்து போவாய். இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. நான் இருக்கிறேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.